அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் 1052. இரப்பதும் ஒருவர்க்கு இன்பம், இறந்தவை துன்பம் உறாவரின். துன்பமில்லாமல் பிச்சை கேட்பவருக்கும் கொடுப்பவருக்கும் கேட்டது கிடைக்கும் என்றால், துன்பம் பிச்சை கேட்பவருக்கும் கொடுப்பவருக்கும் இல்லாத பொழுதில் கேட்டது கேட்டவருக்கு கிடைக்கும் என்றால் கேட்பதுவும் ஒரு இன்பமே. Seeking help or seeking alms is also a pleasure when there is no hurt for the giver and the seeker. இதற்கு என்னுடைய துடிப்பா, பிச்சை கேட்பவர் அளிப்பவர்க்கு துன்பமில்லை எனில் பிச்சை கேட்பதும் இன்பமே. பிச்சை கேட்பவருக்கும் அளிப்பவருக்கும் துன்பமில்லை எனில் பிச்சை கேட்பதும் இன்பமே. அதாவது போன kural என்ன சொல்லிருக்கோம், யார் கொடுப்பாங்களோ அவங்கள பார்த்து பிச்சை போய் கேட்கணும். அவங்க மறைக்காம கொடுத்தாங்கன்னா நல்லது, மறைச்சு கொடுத்தா அது அவங்களுக்கு தான் பழி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கேட்கிறதே கூட இன்பம் அப்படின்னு ஐயன் சொல்றார். கர்ணன் வாழ்நாள் பூரா தினந்தோறும் யாராவது ஒருவர் தங்கிட்ட வந்து எதையாவது கேட்க மாட்டாங்களா என்று ஏங்கி பார்த்து கொண்டே இருப்பானாம் வாயில் கதவை. அப்படி யாராவது ஒரு நாள் அன்னைக்கு வந்து கேட்காம விட்டாங்கன்னா அந்த நாள் அவன் வாழ்க்கையில் வீணான நாள் அப்படின்னு கருதுவானாம். அதனால எப்பொழுதுமே யாராவது கேட்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே அவன் இருப்பான். அந்த மாதிரி மனுஷங்கிட்ட போய் நம்ம கேட்கறதும் ஒரு இன்பம், அவங்க அதை எடுத்து கொடுக்கறதும் இன்பம், ஈத்துவக்கும் இன்பம் அப்படிங்கிறது அதுதான். ஆனா எல்லாத்திலையும் அப்படி போய் கேட்க முடியாதுன்னு எல்லாருமே அது இன்பமா நினைக்க மாட்டாங்க. முதல்ல கேட்கறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட அதுக்கான பொருள் இருக்கா, நம்ம என்ன கேட்கறோமோ அந்த பொருள் அவங்ககிட்ட இருக்கா. சில சமயத்தில் நம்ம வந்து ஏதாவது விஷயத்த சொல்ல போவோம், அவங்க அவசரமா எங்காவது கிளம்பிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த நேரம் கூட இருக்காது. அது அறியாம அவங்க நம்ம வந்து நீட்டி முழக்கி வளர்த்தி பேசி கொண்டிருப்போம். அப்ப அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க சுருக்கமா சொல்லுங்க, எனக்கு கால் நேரம் பத்தல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம கேட்கிற நேரமோ பொருளோ பணமோ எதுவா இருந்தாலும் அது அவங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இல்லாத ஒன்ன அவங்க துன்பப்பட்டுக்கிட்டு போய் கொடுக்க கூடாது. பிச்சை எடுத்தான் பெருமாள், அதை புடுங்கினா அனுமாருங்கிறதுக்கு அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற பொருளே ரொம்ப குறைவா இருக்கும் பொழுது நம்ம அதை போய் வேண்டும்னு கேட்கும் பொழுது அவர்கள் அதை கொடுக்க இயலாத ஒரு துன்பத்திற்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். அதனால கேட்கறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு துன்பம் இல்லையா என்று பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம், கேட்டா அவங்க கொடுக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும்.
அப்படி இல்லாம கேட்கும் பொழுது நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, அப்புறம் அடுத்த முறை பார்த்துக்கலாம், நாங்களே இங்க ரொம்ப திண்டாடிட்டு இருக்கிறோம், நீங்க வந்து எங்கிட்ட இதெல்லாம் கேட்கறீங்க இப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பாங்கு அவங்களுக்கு இருந்துச்சு, ஒரு ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அவங்க கொடுக்க போறதில்லை, அது இன்பமா கொடுக்க போறதில்லை. அப்ப அவங்ககிட்ட போய் ஒருவர் ஏதாவது ஒரு உதவி கேட்கிறாருன்னா அது நிச்சயமா அவருக்கு இன்பமா இருக்காது. அவங்க கொடுக்கலங்கிறது ஒரு விஷயம், ரெண்டாவது அது கொடுக்கலன்னு அவங்க சொல்ற முறை அடுத்த முறை. இது ரெண்டையும் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏண்டா போய் இவங்ககிட்ட போய் இந்த கேள்வி கேட்டோம், இந்த ஒரு ஹெல்ப் கேட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசுல உருவாயிடும். அதனால கேட்பவர் கொடுப்பவர் இருவருக்கும் எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லாத பொழுது ஒருவர் மற்றவரிடம் சென்று அந்த உதவியை பொருளை கேட்பதுமே கூட ஒரு இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் அந்த குறளை சொல்றாரு. இதுக்கு தெரசா தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்கு, அந்த ஒரே தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது இருக்கு. அந்த அம்மா போய் கேட்டாங்க, ஒரு ஆள் வந்து கையில ஒரு கையில எச்ச துப்பிட்டான், உனக்கெல்லாம் எதுக்கு இது வேணும், நீ மதம் மாற்ற வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எச்ச துப்பிட்டான். உடனே இந்த அம்மா எனக்கு கொடுத்துட்டீங்க, இது என் குழந்தைகளுக்காக கொடுங்கன்னு இன்னொரு கை கேட்டாங்க. அவன் மனசு மாதிரி தன்னுடைய சொத்து பூரா கொடுத்துட்டான் அப்படின்லாம் நம்ம கதை கேட்டிருக்கிறோம். அப்போ அந்த கேட்பவருக்கு அங்க துன்பம், ஏன்னா அவர் வந்து எச்ச துப்புறாரு. ஆனா துன்பமா எடுத்துக்காம இன்னும் கேட்கிறாரு. அப்ப அந்த துன்பமா எச்ச துப்புனவரும் மனசு மாறி இன்பமா எடுத்து கொடுக்கிறாரு. அப்ப அந்த ரெண்டு பேத்துக்குமே ஒரு இன்பமான சூழ்நிலை வருது. இப்ப சில அறக்கட்டளைகள் இருக்கு, அந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்லாம் இருக்கு. அதுல குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஏழைகளுக்கு சேவை செய்வதற்காகவே ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் இருக்கு. அப்ப அது யார் வந்து கேட்பாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா கேட்கறவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியாது, பொருத்தமானவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ ஒரு 10 பேர் கேட்டாதான் அதுல 5 பேர் பொருத்தமானவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப யாராவது வந்து நம்ம கேட்க மாட்டாங்களா, இந்த உதவி வேணும் என்று நம்மிடம் வந்து யாரும் கேட்க மாட்டார்களா என்று சிலர் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள், சில அறக்கட்டளை நடத்துபவர்கள் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது கேட்கும் பொழுது அதில் தகுதியானவர்களுக்கு பார்த்து அவர்கள் கொடுப்பார்கள். அந்த மாதிரி அறக்கட்டளை வந்து கொடுக்க முடியலன்னா கூட எங்களால் கொடுக்க முடியலைங்க, இந்த ஆண்டு மன்னிக்கவும், எங்களுடைய குறிக்கோள் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒதுக்கி வைத்திருந்த பணத்தினுடைய அளவு தாண்டி விட்டது, அதனால கொடுக்க முடியல அப்படின்னு ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப நேர்மையாகவும் சொல்லுவாங்க. மற்றவர்கள் மனம் சங்கடப்பட முடியாத மாதிரியும் படாத மாதிரியும் சொல்லுவாங்க. அதனால அப்படிப்பட்டவற்றை ஒருத்தர் போய் கேட்கிறது இன்பம். ஏனென்றால் கேட்பவருக்கும் அங்க எந்த துன்பம் இல்லை, கிடைக்கலனாலும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அடுத்த முறை பார்த்துக்கலாம்னு வருவாங்க. கொடுப்பவருக்கும் அங்க துன்பம் இல்லை, ஏன்னால் இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா அடுத்த முறை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி ஆட்களை அடையாளம் கண்டு இறப்பவர்கள் சென்று இறக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்ற அற்புதமான குறள். இறத்தல் ஒருவர்க்கு இன்பம், இறப்பது ஒருவர்க்கு இன்பம், இறந்தவை துன்பமுறாவரின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.